Guys, நாங்க இப்போ நாகாமலைக்கு வந்துட்டோம். ஓட்டேரியோட வேண்டுதல் என்னன்னு கேட்டா சிரிப்பு தாங்க முடியல. ஓட்டேரி சொல்றான், வெற்றிவேல் முருகருக்கு ஆரோகரா. அடே, இது சிவன் கோயில்டா. கைஸ், நாங்க இங்க வந்துட்டோம். இது சிவனுடைய பாதை, மரியாதையோட நிக்கணும். கைஸ், ஓட்டேரி சொல்றான், இங்க நாம போட்ட விபூதி வீடா. எனக்கு ஒருத்தி விபூதி போட்டா பாரு. அடடா. கைஸ், யாரும் தெளிவா தெரியல, ஆனா சொல்றாங்க இங்க சித்தர்கள் இரவு நேரத்துல வருவாங்க அப்படின்னு. கைஸ், இங்க பாத்தீங்களா, இது சித்தர் குகை. இங்க நிஜமா சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த உணர்ச்சி இப்பயும் இங்க இருக்கு போல இருக்கு. கைஸ், இங்க பாருங்க, சித்தர்கள் இன்னும் இங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாம தான் இருக்கும். ஓகே கைஸ், இங்க சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு எப்படி தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, அடுத்த vlogல சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.